ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு 2 சர்ப்ரைஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் என்னன்னு இப்போ காமிக்கிறேன் வாங்க. நான் இப்படியே தான் வெளியே போகிறேன். வெளியே இருந்து காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும். என்னால் காலையிலேருந்து பயங்கரமாக தலைவலிக்குது. இந்த பனியில் நான் வேலை செஞ்சிட்ருக்கேன். டைம் இப்போ 7:40. ஆனால் இங்கே இருக்கிற கிளைமேட்டை பாருங்கள்.
பார்த்தீங்களா?
சூரியனே வரவே இல்லை. எப்படி இருக்கு பாருங்க. இங்கெல்லாம் சுத்தம். இங்கே கூட ஏதோ பரவாயில்ல. இந்த இடம்லாம் பாருங்க. நம்ம வீட்டுக்கிட்ட மேலே பாருங்க. பனி ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு காலையில் 6:30க்கு மேலே தான் நான் எழுந்திரிச்சு வேலையை ஆரம்பித்தேன். அப்பையிலேருந்தே வெளியே வர்றது போகிறது தண்ணி எடுக்கிறது இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால பயங்கரமாக தலைவலிக்குது. செகண்ட் சர்ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 17 பாப்பாவுக்கு காதணி விழா வைக்க போகிறாங்க, காது குத்த போகிறாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அன்னைக்கே தோடு போடுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பையனுக்கு இந்த ஃபங்க்ஷன் வைக்கும்போது ஒரு சின்ன முள்ளை வச்சு இந்த சைடு காது, லெஃப்ட் சைடு காதில் லைட்டாக ஓட்டை போட்டு அதில் ரத்தம் வரணுமா, அந்த ரத்தத்தை அவங்க உட்காந்துருந்த இடத்துக்கு கீழே விடுறாங்க. அதோட முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் யாரோட மடியில் உட்காந்துருப்பானோ அவங்களுக்கு தண்ணி ஊற்றி விட்டுருவாங்க. தண்ணி ஊற்றி விட்டு அதுக்கப்புறம் உடனுக்குடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படியெல்லாம் நடக்கும்னு வேற ஏன் இந்த சம்பிரதாயம்னு வேணால் ஒரு நாள் அம்மா கிட்டேயோ இல்லை அப்பா கிட்டேயோ நான் ஹஸ்பண்டை வச்சு கேட்க சொல்கிறேன். இதுதான் செகண்ட் சர்ப்ரைஸ். சரி, அன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பாப்பாவுக்கு காது குத்துறது வந்து ஹஸ்பண்டோட அக்கா வீட்டுக்காரங்க தான். தோடாக இருக்கட்டும் இல்லை செலவாக இருக்கட்டும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்குறது இந்த மாதிரி எங்களுக்கும் செலவு இருக்குது. அவங்களுக்கும் தனியாக ஷாப்பிங் பண்ணணும். அண்ணாக்கு அவங்களுக்கு ஷர்ட் பேண்ட்டு, அப்புறம் அக்காவுக்கு சாரீ, அந்த மாதிரிலாம் ஷாப்பிங் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த மாதம் நிறைய செலவாகும். பொங்கல் சொல்லவே வேணாம். ஓகே, பார்க்கலாம் இந்த மாதம் எப்படி போகுது, எப்படியெல்லாம் பட்ஜெட் நாங்கள் செலவு பண்ணுறோன்னு. ஓகே, அரிசி போட்டாச்சு, சாப்பாடு வெந்துட்டுருக்கு. தம்பி தான் அடுப்பு பக்கத்தில் உட்காந்து தீ அரிச்சிட்ருக்கான். சரி, நான் கேஸில் சீக்கிரமாகவே குழம்பு செய்ய போகிறேன். ஏன்னா வெயில் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம அந்த இடத்துக்கு போயிட்டு க்ளீன் காய வச்சிட்ருக்கணும்.
நெல்.
அதனால் சீக்கிரமாக நம்ம கேஸில் குழம்பு வைக்கலாம் வாங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைல, அதனால் நான்வெஜ் சாப்பிட முடியாது. எப்போதும் போல் அதே பாட்டு தான் பாடிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி நினைக்காதீங்க. பருப்பு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. மீல் மேக்கர், நான் இதுக்கு முன்னாடி மீல் மேக்கர் சாப்பிட்டு 5 நாள் ஆச்சு. டெய்லி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப thanks. ஆனால் வாரத்தில் ஒரு 3 நாள் அந்த டைம் அந்த மாதிரி தான் சாப்பிட்றோம்.
இன்னைக்கு இதுதான் குழம்பு. டைம் இப்போது 8 மணி. ஒரு வழியாக சூரியன் வந்துருச்சு. முன்ன பார்த்த மாதிரி கிளைமேட் இல்லை, கொஞ்சம் மாறிடுச்சு பாருங்கள். ஒரு வழியாக சாம்பார் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து வேலை 9 மணிக்கெலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ ரொம்ப குளிர் இருக்கிறனால இங்கே சரியாக வெயிலே வரமாட்டேங்குது. அதனால தான் நெல் காய வைக்கணும்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தம்பியும் அம்மாவும் சேர்ந்து தான் நெல் காய வைக்க போகிறாங்க. எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது. சாம்பார் ரெடி. டைம் இப்போது 4 மணி. காலையிலேருந்து செம்ம வேலை. பொங்கல் வரப்போதில்ல, அதனால் வெள்ளை அடிக்கலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணோம். நான் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். நான் ஒரு ஹோம்மேட் சோப் ரெடி பண்ணேன் தெரியுங்களா? அது ரெடி பண்ணதுக்கப்புறம் 2 மணி நேரம் தான் டைம் கொடுத்துருந்தாங்க. நானும் வீடியோ பார்த்து தான் நான் ட்ரை பண்ணேன். 2 மணி நேரம் தான் டைம். ஃப்ரீசரில் வச்சாலும் சரி, இல்லை அப்படின்னா ஒரு 8 ஹவர் 2-3 டேஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அது சாதாரண சோப்பு ஸ்டேஜுக்கு வரவே இல்லை. இன்னமுமே சரியாக காயலை. அதுக்கப்புறம் ஹோம்மேட் சோப்பு ரெடி பண்ணோம் அப்படின்னா ஏதாவது ப்ராப்ளம் வருமானு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது நான் செஞ்சதில் என்ன ஒரே ஒரு மிஸ்டேக் அப்படின்னா, ஃப்ரூட்ஸை நம்ம சோப்பில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அரைச்சி பவுடராக தான் மிக்ஸ் பண்ணணுமா. ஃப்ரூட்ஸை வாஷ் பண்ண உடனே அரைச்சி அதோட சாறு மிக்ஸ் பண்ணுறது அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாதா, பவுடராக தான் மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. தயவு செய்து நீங்கள் யாராவது ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பவுடராக மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2 சப்ஸ்கிரைபர் ஹோம்மேட் சோப் வந்து 10 டேஸ்க்கு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் எதனாலன்னு சொல்லி ரீசன் கேட்டிருந்தேன். எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன வேலை நடந்ததுன்னு வாங்க பாருங்கள். ஒரு வழியாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அந்த சோப்பை முன்னாடி நான் எப்படி சொல்லியிருந்தேனோ அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். நல்லா தெரியுது, ஆனால் நம்ம சோப்பு மாதிரி யூஸ் பண்ண முடியாது. இன்னமுமே என்னோடய கையில் ஒட்டுது. இங்கே பாருங்கள். வேறு என்ன நான் மிஸ்டேக் பண்ணேன்னு தெரியல. நீங்கள் யாராவது ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா இன்னமும் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஆசையாக இருந்தேன் யூஸ் பண்ணி காமிக்கணும்னு, ஆனால் இப்படி ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து என்னோடய மெடிசன் இருக்குது. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு பிஸ்கெட் வச்சுருக்கேன், ஹார்லிக்ஸ். இது இந்த பாட்டிலில் வந்து இதில் வந்து தேன் இருக்குது. என்னோடய அக்கா ரொம்ப நாளைக்கு முன்னாடி கொடுத்து விட்டுருந்தாங்க. இந்த பாக்ஸில் சத்து மாவு, ரவை இதெல்லாம் வச்சுருக்கேன்.
முன்னாடி இந்த ரூமுக்குள்ளே நிறைய பொருள் இருந்தனால அந்த காய்கறி வைக்கிற ஸ்டாண்ட் இந்த வீட்டுக்குள்ளே இல்லை, அதனால இங்கே வச்சுருக்கோம். அங்கேயுமே எலி இருக்கா, 3 ஸ்டெப்புக்கு மேலே வச்சாலுமே எலி அங்கே போய் கடிச்சு சாப்பிட்ருது. இங்கே பாருங்கள், இன்றைக்குமே பாதி மேலாக சாப்பிட்ருச்சு. அதனால இங்கே வச்சுருக்கோம். இந்த 2 சொரக்காய் வந்து நம்ம வீட்டுக்கு மேலே வந்தது. ஒரு வழியாக க்ளீன் பண்ணியாச்சு. தண்ணி வந்து இன்னும் இனிமேல் தான் எடுக்கணும். எடுத்ததுக்கப்புறம் வெளியே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ண உடனே வச்சுட்டேன். 2 மணி இருக்கும் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. வெள்ளை அடிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பாருங்கள், கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆச்சு பூஜை பண்ணவே இல்லை. நாளைக்கும் இன்னும் பாதி க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த சைட்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரேடியாக வெள்ளை அடித்ததுக்கப்புறமாவது பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். இல்லை அதுக்கு முன்னாடி நீ பூஜை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளையிலேருந்தே பூஜை பண்ணுவேன். வெளியே க்ளீன் பண்ணியிருக்கோம், வாங்க பார்க்கலாம். எல்லா இடமும் மேலே ஒட்டடை அடித்தோம். அதுக்கப்புறம் ஃபேன் க்ளீன் பண்ணேன். இங்கே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நிறைய அரிசி மூட்டை போட்டிருந்தோம்ல, அது எல்லாமே முன்னாடி நாங்கள் எங்கே நெல் வச்சுருக்கோமோ அங்கே வச்சாச்சு. இந்த கட்டில் ஏன் இங்கே வச்சுருக்கோன்னு கொஞ்சம் நேரம் கழித்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், முன்னாடி இந்த இடத்துல தான் ஆட்டுக்குட்டி கட்டியிருந்தோம். அங்கே கட்டிலுக்கு மேலே வச்சுருந்த எல்லா திங்ஸையுமே பேகு, அதுக்கப்புறம் பாக்ஸு இந்த மாதிரி போட்டு இங்கே வச்சாச்சு. ட்ரெஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்கோம். இனிமே இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது பார்த்தா அசிங்கமாக தெரியாது. எல்லாமே இங்கே இருக்குது. அப்பா நிறைய திங்ஸு அங்கே வீட்டுக்கு முன்னாடி மேலே வச்சுருந்தாங்க, அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுட்டோம். இன்றைக்கி இந்த வேலை தான் பயங்கரமாக நடந்தது. இப்போ நல்லா இருக்குங்களா? நான் கீழே கூட கட்டில் இருந்தது, அதை நான் காமிச்சேன் தெரியுமா? அந்த இடத்துல ஏன் இருக்குன்னா, இங்கே தானே நாங்கள் சமைக்கிறோம், அந்த இடத்துக்கு பக்கத்தில் சாப்பாடு வச்சுருக்கோம். ஏன்னா பூஜை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரூமில் வந்து சாப்பாடோ இல்லை நான்வெஜ்ஜோ யூஸ் பண்ணக்கூடாது. வீட்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிடலாம், ஆனால் நாங்கள் எப்போதுமே சாப்பிட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடுவோம்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுப்புக்கு பக்கத்தில் கொஞ்சம் சைடில் வச்சுருக்கோம். இப்போ பார்க்க வேணாம், நாளைக்கு வந்து நான் அந்த இடமும் இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட தாராளமாக காமிக்கிறேன். அங்கே இருக்கிறனால ஒருவேளை நான்வெஜ் சமைச்சு நாங்கள் குழம்பு வச்சோம் அப்படின்னா நைட்டு சாப்பிட்டு கடாயை மூடி வச்சதுக்கப்புறம் அந்த மூடிக்கு மேலே தோசை சட்டி இல்லாட்டி அருவாமனை இந்த மாதிரிலாம் வச்சுக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இங்கே இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன் தெரியுமா, வெளியே வாசல், அந்த இடத்துல அந்த கட்டிலை வச்சு மறைக்கிறதுங்களாம் கதவு மாதிரி. சீக்கிரமாகவே கதவு வாங்கணும். பொங்கலுக்கு முன்னாடி நாங்கள் வெள்ளை அடிக்க போகிறோம். பொங்கலுக்கு அப்புறம் எப்போதும் போல் வேலை ஆரம்பிக்க போகிறோம், வீட்டு வேலை. வெளியே இந்த செவரெல்லாமே பூசி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து வீட்டுக்குள்ளே கிச்சன், அதுக்கப்புறம் தளம் போடுறது இதெல்லாம் பார்த்துக்கலாம். சுச்சுவேஷன் சரியாக இல்லாதனால தான் ரொம்ப லேட்டாக ஆரம்பிக்கிறேன், தயவு செய்து மன்னிச்சிருங்க. எல்லா வேலையுமே சீக்கிரமாக முடிய போகுது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்னொன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணணும், வாங்க பாருங்கள்.
நான் வந்து Cooker வாங்கிட்டேன். 3 லிட்டரில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். தம்பியும் அம்மாவும் நெல்லெல்லாம் காய வச்ச இடத்துலேருந்து கொண்டுட்டு வர போயிருக்காங்க. நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விளக்கி ஒலை வைக்கணும். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது, ஏன் இவ்வளோ லேட்டாக அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாங்கள் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்த உடனே சடனாக உங்களுக்கு வீடியோ எடுத்திருந்தேன். சித்தி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். வந்த உடனே வீடியோ எடுத்து முடித்ததும் எக்ஸ்போர்ட் பண்ணி நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணேன். தயவுசெய்து கொஞ்சம் மன்னிச்சுக்கோ. இனிமேல் கொஞ்சம் சீக்கிரமாக வீடியோ பப்ளிக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு நாள் நாங்கள் கடைக்கு போயிருந்தோம். 1 லிட்டர் Cooker வந்து ரொம்ப குட்டியாக, அது வந்து 1400 சொன்னாங்க. ஐயோ, என்னால் அந்த விலை அட்ஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, அப்படி இருந்தது. அதனால நான் சொன்னேன், இவ்வளோ குட்டியாகவே 1400 வரும் அப்படின்னா 3 லிட்டர் 4 லிட்டர்லாம் வாங்கினா எவ்வளோ அதிகமாக இருக்கும். ஆன்லைனில் ஆல்ரெடி நான் பார்த்துருந்தேன், 3 லிட்டர் Cooker வந்து 580 இருந்தது ரேட்டு. சரி, அதிலே வாங்கிக்கலாமே, எதுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணணும்னு கடையில் வேண்டான்னு சொல்லிட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். நேற்று தான் வந்தது. இருந்துமே நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஃபோட்டோவில் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தது, ஆனால் இப்போது சிறுசாக தான் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், கைப்பிடி எல்லாம் இதில் இருக்குது. கைப்பிடி, Cooker, 3 litre Cooker, but நல்லா இருக்கு. இண்டக்ஷன் ஸ்டவ்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து விசில் மூடி எல்லாமே நல்லா இருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனால் நான் வந்து Cookerல சமைக்கிறது நம்ம வீட்டு ரைஸை சமைக்க மாட்டேன். பாஸ்மதி ரைஸ் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, சிக்கன் பிரியாணி செஞ்சு மாமனார் மாமியார் கொடுங்க, வெஜிடபிள் பிரியாணி செய்யுங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப லேட் பண்ணிட்டேன், பட் இனிமேல் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுவேன். இங்கே பாருங்க, யூஸ் ஒன்லி ஆன் லோ ஃப்ளேம்னு இருக்குது. ஒரு வழியாக Cooker வாங்கிட்டேன். இதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஓகே, இன்னைக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. நான் இனிமேல் தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிக்கணும். இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். மேடம் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க, அதனால பார்க்க வேண்டாம். பயங்கரமாக கோவப்படுறா. மேலே நெல் காய வச்சுருந்தோம், அதில் அந்த இடத்துல போயிட்டு தம்பி கூட விளையாண்டுட்டு இருந்திருப்பா போல. நெல்லெல்லாம் தூக்கி வெளியே வீசுறாளாம், அதனால அவன் கோவப்பட்டிருப்பான் போல, அழுதுகிட்டே வந்துட்டா. ஸ்டெப்பில் இருந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.
Bye.
எதுக்கு இவ்வளோ சேட்டை பண்ணுற சொல்லு?